ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இது எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம ராம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சார் நீங்கள் ஏதோ சொல்ல வரீங்க, ஆனால் எனக்கு புரியலை. நான் தான் சொன்னேனேப்பா, ஃபிங்கர் பிரிண்ட் ஒரே பொருளை வெவ்வேறு ஆங்கிளில் யாராலையும் பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா நிச்சயம் என்ன ஆகும்? அங்கே ரெண்டு கைரேகை இருக்கணும், கரெக்டாக இல்லையா? கரெக்டு தான். ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ராஜசேகர் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. சரி, இப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்து சொல்கிறேன். சீதா வந்து ஹாலில் இருக்கும்போது எல்லார் மத்தியிலையும் உமா வந்து அடிச்சிருக்காங்க மகாலட்சுமி. அந்த கோவத்தில் வந்து வேணும்னே வந்து மிஸ் பண்ணுற மாதிரியே மகாலட்சுமிக்கு எய்ம் பண்ணாங்க. கரெக்டாக? கரெக்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு பொருள் எடுத்து இருந்தபடியே மாற்றிட்டாங்க. ஆனால் சீதா வந்து திருப்பியும் வந்து லோட் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னும் உங்களுக்கு புரிஞ்சிச்சா இல்லையா? இன்னும் கொஞ்சம் டீப்பாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்கள், அப்போ தான் மாப்பிள்ளைக்கு தெள்ள தெளிவாக புரியுங்கிற மாதிரி ராஜசேகர் வந்து சொல்லிடுறாங்க. சரி, இதில் சீதா திருப்பி அந்த பொருள் வந்து கைப்பற்றிருந்தாங்கன்னா இது மேலே இன்னொரு ஃபிங்கர் பிரிண்ட் கிடச்சிருக்கும். ஆனால் கிடைக்கவே இல்லை. கொஞ்சம் கைரேகை வந்து அழிஞ்சிருக்கும், அப்படியும் அழியலை. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? யாரோ ஒருத்தங்க யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயம் ஃபிங்கர் பிரிண்ட் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு கர்ச்சிப் வச்சு தொடச்சிட்டு போவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மறந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. சீதா உண்மையிலே பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்? அந்த பொருளை வச்சு பயன்படுத்தும் போது இன்னொரு பிரிண்ட் விழுந்திருக்கும். அப்போனா இங்கே ரீலோட் பண்ணுறப்ப திருப்பியும் ஃபிங்கர் பிரிண்ட் படவே இல்லை. அப்போனா சீதா வந்து வம்படியாக சிக்க வைக்கிறதுக்காக யாரோ ஒருத்தவங்க ஃபிங்கர் பிரிண்ட் சீதா வந்து மாட்டி விடணுங்கிற மோட்டிவ்லையும் இது பண்ணியிருக்காங்க. மகாலட்சுமியை ஏதோ ஒரு கோவத்துக்காக பழி தீர்க்கணுங்கிறதுக்காக அமுச்சு வைக்கவும் இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் புரிய வருது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ராம் மாட்டுக்கும் வேக வேகமாக ஏஞ்சி வெளில வந்துடுறாங்க. ஆஃபீஸர் எனக்கு புரிய வச்சுட்டாங்க, இத்தனை நாளாக தப்பு பண்ணிட்டேனே, அப்போ நான் சீதாவை சிக்க வைக்கணும் தான் யாரோ ஒருத்தவங்க க்ளவுஸ் போட்டுட்டு பழைய கைரேகை அழியக்கூடாதுங்கிற மோட்டிவில் லைட்டாக எடுத்து பண்ணியிருக்காங்க. இருப்பினும் அங்கங்கே லைட்டாக வந்து டேமேஜ் ஆகிருக்கு. இந்த கேஸில் பொறுத்தளவு என்னால் எங்கே வேணாலும் ப்ரூஃப் பண்ண முடியும். ஆல்ரெடி இந்த மாதிரி கேஸில் ஏகப்பட்ட வாட்டி நான் அப்பாவிங்களை காப்பாற்றிருக்கேன். இங்கேயும் அதே தான் நடந்திருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராம்கிட்ட அந்த கைரேகை நிபுணர் ரெட்டி இதை தெரிஞ்சோன்னு வந்து தான் ராம் வந்து வெளியில் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ராஜசேகர் வந்து வராங்க. பாஸ், இப்பயாவது உங்களுக்கு புரியுதா நான் ஏன் பாஸ்ன்னு கூப்பிட்றேன்னா? சீதாக்கு யார் வேணாலும் நம்பலாம், நம்பக்கூடாதுங்கிற என்னெல்லாம் கிடையாது. எல்லாரும் நம்பினாலும் கட்டின புருஷன் என்ன வந்து நம்பலையேங்கிற ஆதங்கம் சீதாக்கு இருக்க தானே செய்யும், கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? சீதா வந்து தப்பானவன் இல்லைன்னு நீங்கள் தானே நிரூபித்து காட்டணும். நீங்களே வந்து இது மாதிரி கையில் விலங்கு போட்ட அன்னிக்கலாம் ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிச்சு பார்க்குறாங்க. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கையில் விலங்கு போட்டது எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸுக்கு முன்னாடி நான்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. எப்போதும் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஜெயிக்கும், படிப்பு அறிவெல்லாம் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லியிருக்காங்க, படித்தா மட்டும் போதாதுடா, மூளை வேலை செய்யாது, அனுபவம் தான் ரொம்ப சிறந்ததும்பாங்க. எனக்கு அப்போ எதுவுமே புரியல. ஆனால் இப்போ என்னால் இது எல்லாத்தையும் வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி தான் ராம் வந்து தெள்ள தெளிவாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒன்று அந்த பொருளை வந்து செல்விங்கிற ஒருத்தவங்க வந்து அந்த கைரேகை நிபுணர் கூட வேலை பார்க்குறவங்க தான் செல்வி. அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து டிக்கியில் வந்து வச்சிடுறாங்க. போகலாமா? நிச்சயம். நீங்கள் இந்த வாட்டி சீதா ஹஸ்பண்டாக இருப்பீங்களே, துணை நிற்பீங்களே. நான் தப்பு பண்ணிட்டேன் மாமா, என்ன மன்னிச்சிருங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு முன்னாடி என்னால் எதுவுமே இல்லை. எனக்கு புரிய வைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கஷ்டப்படுத்துறனோ இல்லையோ மாப்பிள்ள, என்னால் மூச்சு காத்திலே தான் சொன்னல அவன் குற்றம் செஞ்சவனா இல்லையான்னு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஏகப்பட்ட வாட்டி இதெல்லாம் பார்த்து பார்த்து பக்குவப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நீங்கள் எடுத்தோன்னே இந்த இடத்துக்கு வந்ததுனால சின்னதாக தப்பு பண்ணிட்டீங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்லிட்டு கிளம்புறாங்க. கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. நம்ம ராம் மட்டும் சீதா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறப்ப, சீதா உள்ளவாமா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. கதவு வந்து சாத்தலை. ஒரு பக்கம் நான்சி அது வழியாக வரப்ப என்னது ராம் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசுகிற மாதிரி தானே இருக்குது, என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு சொல்லி அவங்க வந்து ஒட்டு கேட்குறாங்க. சீதா என்னை மன்னிச்சிருமா, நீ நிச்சயம் தப்பு பண்ணலன்னு என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. பாஸ் என்ன பாஸ் சொல்கிறீங்க, இதெல்லாம் கனவாக இருக்கும் பாஸ், சத்தியமாக நீங்களாம் நம்பலாம் மாட்டீங்க, நான் தான் தப்பு பண்ணியிருப்பேன்னு தெள்ள தெளிவாக நீங்கள் நம்புற ஆள். அப்படி இருக்கும்போது என்ன பாஸ் நீங்கள் எப்படி பேசுகிறீங்களே அப்படிங்கிறாங்க. தெளிவாக தான் பேசுகிறீங்களா? மாமா எனக்கு எல்லாத்துக்கும் புரிய வச்சுட்டாங்க. என்னது மாமாவா? ராஜசேகர் இந்த கேஸ் எடுத்தாலே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்து மல்லு கட்டினவங்க நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது மாமா புரிய வச்சுட்டாங்கன்னு சொன்னேன். கைரேகை நிபுணர் எல்லாத்தையும் எனக்கு புரிய வச்சுட்டாங்க. ஓ, ராஜசேகரோட வேலையா, இதை எப்படி அடிச்சு உடைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு நம்ம நான்சி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பாஸ் உண்மையிலே உங்களுக்கு மந்திரம் எதுவும் பண்ணி வச்சுட்டாங்களா அப்பா, இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? இது மாதிரியெல்லாம் பாஸ் பேசி பார்த்ததே இல்லை. நான் இத்தனை நாளாக ராம வேற மாதிரி கண்ணோட்டத்தெல்லாம் பார்த்தேன். என்ன பாஸ் இப்படி எமோஷ்னலாக வந்து பேசுறீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் பேசவே மாட்டீங்களே. சீதா நம்புமா, என்னால் உன்னோட வலி வேதனையெல்லாம் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. தப்பு நடந்துருச்சுன்னு சொல்லி நீ ஏகப்பட்ட வாட்டி வந்து நான் சொன்னப்ப நீ இல்லை இல்லைன்னு மல்லு கட்டின, நீ வந்து ஆதங்கத்தில் தான் பண்ணிட்டேன்னு நேத்தி கூட நான் சொன்னேன். ராஜசேகர் அங்கிள் தான் சூப்பராக எனக்கு புரிய வச்சுட்டாங்க. இது மாதிரி ஒரு விஷயம் என்னாலே நடந்துச்சுன்னு நினச்சா நானே இந்த ஆஃபீஸராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு தான் சொல்லுவேன். யாருப்பா சொன்னால் இது மாதிரி, நான் அவங்கள எதா உண்டு இல்லைன்னு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சீதா வந்து ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. நீங்கள் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக கூடிய சீக்கிரம் எங்கள் அப்பாவோட ஒரு படிக்கு மேலேயே வருவீங்க. எப்போதும் நிறையா கேஸ் வந்து டீல் பண்ண பண்ண தான் நம்ம மனசு பக்குவப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் புதுசு புதுசாக பாடம் வந்து கற்றுப்போம்ல, அது மாதிரி தான் கண்ணோட்டத்தை தெளிவாக பாருங்கள். தப்பு செஞ்சிருப்பானா இல்லை இவன் தப்பு செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பை சான்ஸ் இருக்குமா? நீங்கள் அவங்களுக்கு ஃபேவராக செய்ய வேணாம், உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணாலே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். சீதா நீ அவ்வளோவா படிக்கலை, ஆனால் நீ எவ்வளோ தெள்ள தெளிவாக பேசுகிற, ஆனால் நான் ஏகப்பட்ட வாட்டி படிச்சிருக்கேங்கிற ஆணவத்தில் நான் செய்கிறது தான் கரெக்டுன்னு தப்பான பாதையில் வந்து பயணிச்சிருக்கேன். இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு என்னால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. மன்னிச்சிரு சீதா. ரொம்ப கண் கலங்கி பேசுகிறாங்க நம்பராம். இதை பார்த்தோன்னு வந்து பாஸ் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, தப்பு எந்த இடத்துல தான் நடக்காமல் இருக்குது, என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு தலையும் புரியல காலும் புரியல, நான் போய் ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்துடுறேன் பாஸ், இது போதும், இனிமேட்டு எனக்கு என்ன ஆனாலும் நான் கவலைப்பட அவசியமே இல்லை, எனக்காக கை கோத்து போராட நீங்கள் தயாராக இருக்கீங்களே? ஆமாம் சீதா, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்காம நான் ஓய போகிறதில்ல. நீ எத்தனையோ வாட்டி சொன்னேன், நான் தான் எதுவும் கேட்காம விட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் உன் காலில் வேணாலும் விழுவுறேங்கிற மாதிரி சீதாக்காக வந்து பேசுகிறாங்க. பாஸ் பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? தப்பு செய்யறதுனா இயல்பு தான். தப்பு செஞ்சோன்னே அதை புரிஞ்சுக்கிட்டு அதை மழுப்பாமல் நீங்கள் உண்மையை சொன்னீங்களே, இதுக்கு மேலே ஒரு குவாலிட்டி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி சூப்பராக பேசும்போது நான்சி கூப்பிட்றாங்க நம்ம ராம, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். எதுக்காக தனியாக பேசணுமா? இப்போ நான் உன்கிட்ட பேசுனதெல்லாம் முக்காசி கேட்டிருப்பாங்களே, அதனால தான் இப்போ என் மைண்டை வந்து வாஷ் பண்ணுறதுக்காக தான் கூப்பிட்றாங்கன்னு சொன்னேன். ராம் உட்காருப்பா. சொல்லுங்க சித்தி. கால் மீ நான்சி, அதுபடியே சொல்லு. சரிங்க அப்படியே சொல்கிறேன். என்ன வேணும்? இப்போ நீ ஏதோ ஒன்று சொன்னியே, நிச்சயம் உன் மைண்டை வந்து நல்லா வாஷ் பண்ணியிருக்காங்க நம்ம ராஜசேகர். உன்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சா? இல்லைங்க, தெல்ல தெளிவாக எனக்கு புரிஞ்சிச்சு. இத்தனை நாளாக வந்து இந்த கண்ணோட்டத்தில் தான் நான் பார்த்தது எல்லாமே தப்புன்னு தெரிஞ்சிச்சு. ராஜசேகர் தானே உன்னை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க, கைரேகன் நிபுணர்னு. அவங்க என்ன வேணான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ராஜசேகருக்கு என்னெல்லாம் சொல்லி ஃபேவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவர் ஃபேவர் பண்ண முடியும்ப்பா. அவர் முப்பது வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்காரு. அவர் பொண்ணை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது பண்ண மாட்டாரா? நானும் ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் நினச்சேன், ராஜசேகர் எப்படி இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவாங்கன்னு. ஆனால் அவர் போராடி இருக்காரு உண்மையை என்னன்னு கண்டுபிடிக்க. அவர் கண்ணில் நான் உண்மையை பார்த்தேன். என்ன ராம் இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ என்ன செஞ்சாலும் சரி, உன்னால் ஒரு சின்ன ஸ்டோரி வந்து சொல்கிறேன், அதை ஐடென்டிஃபை பண்ணு. உன் ஸ்டேஷனுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமாக வேலைக்கு வந்து சேர்ந்துருக்காரு. உன்னை ரெட்டிக்கு வந்து பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு கைரேகன் நிபுணர்கிட்ட. அதுக்கப்புறம் அவர் மூலியமாக தான் உனக்கு எல்லா உண்மையும் புரிய வந்துச்சு. அப்போனா இதுக்கு முன்னாடி இருக்க ஸ்டோரியை நான் சொல்லட்டா? ராஜசேகர் வந்து ரெட்டிக்கிட்ட பேசி நீங்கள் இது மாதிரி என் மாப்பிள்ளைகிட்ட புரிய வைக்கிற மாதிரி கூட சொல்லியிருக்கனால சீதாவோட அப்பாவா அவர் என்ன பண்ணார்? அவரோட கடமையை தான் அவர் செஞ்சிருக்காரு. இதை நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். நான்சி வந்து அவங்களுக்கு ஃபேவராக பேசுகிறாங்க. ஆனால் நான் லண்டனில் படிச்சுட்டு வந்த மிகப்பெரிய வழக்கறிஞர், என்கிட்டலாம் வந்து பருப்பு வேகாதுப்பா, நான் தண்டனை வாங்கி தராமல் விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம நான்சி. பாத்தியா, ராமோட மனசையே வந்து கலைச்சிருக்காங்க. ராஜசேகருக்கு வந்து ரொம்ப வந்து புத்திசாலித்தனம் தான் இருக்கும். ஆனால் நான்சி அளவு இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அர்ச்சனாவும் சுபாஷும் பேசுகிறாங்க. நான் ஆணித்தனமாக நம்புகிறேன், சீதா இந்த தப்பு பண்ணவே இல்லை, என் மூலியமாக தான் சீதா வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, அது என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இந்த விஷயத்தில் சீதாக்காவை துணை நிற்க போகிறது இந்த ராம் தான். சரிப்பா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, உன் பொண்டாட்டிக்கு நீ உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்ட, அது உன் பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக நான் சீதாக்கு வாங்கி தராமல் நான் விட மாட்டேன்.